என்ன அந்த லட்சுமி இன்னும் காணோம்? ஏதோ சடங்கு வீட்டுக்கு போயிட்டு வந்துருவேன்லாம் சொன்னா சீக்கிரமா இன்னும் வராமல் இருக்காள, என்னாச்சு? போனும் பண்ணுனா எடுக்காண்டங்க. சரி, எதுக்கும் மறுபடியும் ஒருக்கா போட்டு பார்ப்போம்.
அத்தா எதுக்கு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க? முத வந்து சாப்பிடுங்க.
கொஞ்சம் பொறு பொறு, நான் தான் லட்சுமிக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ வரட்டும், வந்தப்புறம் சாப்பிட்றேன்.
லட்சுமிக்கே ஃபோன் பண்ணிட்டு அடக்கிய, அவ போனு சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுனால இந்த வந்துகிட்டு இருக்கேன், நான் இப்ப வந்துருவேன்னா.
வந்துகிட்டு இருக்கலாமா?
ஆமாத்தா, நீங்க சாப்பிடுறீங்களா? சோறு போட்டு தரட்டுமா?
நான் அவளுக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், ஏன் போன அவ எடுக்காண்டங்க. நீ போனை போட்டதை எடுத்தாலாக்கும்.
அப்படியே நீங்க போட்டியில அப்பாவை கவனிச்சிருக்க முடியெல்லாம் இருக்கும். இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் நான் போட்டேன், எடுத்து நான் இந்த வந்துகிட்டு இருக்கேன், நான் இப்ப வந்துருவேன் அப்படின்னா செல்லுல வேற சார்ஜ் கம்மியா இருக்கு, வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டா.
வரட்ட வரட்டா வா, நான் பார்த்துக்கிட்டேன்.
அத்தை கோவப்படாதீங்க அவ மேல. போன இடத்துல ஃபங்க்ஷன் வீட்டுல முன்ன பின்ன ஆவதான் செய்யும். அவ சொல்லிட்டு தானே போனா, சொல்லாமலா போனா? சொல்லாம போனா நீங்க கோவப்படலாம், சொல்லிட்டு தானே போயிருக்கா. நீங்க வந்த நேரத்துல இருந்து உங்க பொண்டாட்டியை காணலன்னா தான் இங்கே வாசல்ல கிடந்து தவிச்சிட்டு அடக்கியே காத்து கிடந்து. அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப நேரமான மாதிரி இருக்கும். கொஞ்சம் காப்பியை கிப்பியை குடிச்சிட்டு டிவியை பார்த்தவங்க கொஞ்சம் நேரத்தை போக்கணும்னு இல்லை. இங்கனே பொண்டாட்டிக்காண்டி தவம் கிடந்தா வேற என்ன பண்ண, வேற அப்படிதான் இருக்கும்.
அப்படி இல்லை, முன்ன பின்ன தெரியாத வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்லி போனா பத்தியா, அதான் கொஞ்சம் பக்குன்னு இருக்கு. அதான் பிள்ளைகளெல்லாம் சேர்த்து கூட்டுக்கிட்டு போயிருக்கா.
முன்ன பின்ன தெரியாதையே தானே பிள்ளைய கொண்டு வந்து பத்திரமா சேர்த்திருக்காவே. அதனால நீங்க ஒன்றும் பயப்படாண்டா. அவளும் பிள்ளையில மட்டும் போகல, அதான் அந்த பெரிய பொண்ணு உமா சரசு பத்ராளின்னு அவ்வளோ தான் போயிருக்காவே. அதனால நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாரும் பத்திரமா போயிட்டு வந்துருவாவ.
சரி சரி, என்ன கறி இன்னைக்கு ராத்திரிக்கு?
கறி பருப்பு கறி தான். வேணா தோசை ஊற்றி தரணுமா? சோறு கொஞ்சம் கிடக்கு, சோறு போட்டு தரட்டுமா? நீங்க என்ன சொல்றீங்களோ? தோசை வேணா தோசை ஊற்றி தரேன், இல்லைன்னா சோறு சாப்பிடுனா சோறு வேணா போட்டு தரேன், முட்டையை பொரிச்சு.
சோறு தான் ராத்திரிக்கு தின்னா எனக்கு தூக்கம் வரும், இல்லாட்டினா தோசையை சாப்பிட்டா வேற எனக்கு தூக்கமே வராது.
சரி, அப்ப சோத்தை போட்டு இங்க கொண்டு வரட்டுமா? இதுல இருந்து சாப்பிடுறீங்களா? கரண்ட் வேற இல்லை, வீட்டுக்குள்ளேயே நான் விளக்கு தான் பத்த வச்சிருக்கேன். இங்க என்ன நிலா வெளிச்சத்துலயாவது கொஞ்சம் உட்கார்ந்து சாப்பிடலாம்.
சரி, எப்போ போட்டுட்டு வரியா? நான் இதுலேருந்து சாப்பிட்டியே. உள்ளே வந்தாலும் வேற இருட்டாக தான் இருக்கும்.
ஆ சரி, நான் போட்டு கொண்டாரேன்.
ஆ உன்னா கரண்டா எப்போ பார்த்தாலும் அப்படி போட்டு முடியானுவேன். பேசாட்டுக்கு இனிமேல் வீட்டுக்கு ஒரு இன்வெர்டர் வாங்கி தான் போடணும் போல இருக்கு. கரண்ட் போனால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்து முடியும்.
எம்மா அழாதம்மா, நீ அழுதா எனக்கும் கஷ்டமா இருக்குல்ல. எம்மா அழாதன்னு சொல்றேன்லவ. ஏ ரமணி, ஏ என்னாச்சு? எதுக்கு கிடந்து அழுதுட்டடாக்கா? ஏதோ பிரச்சனைனாவா? என்ன பிரச்சனை? வாக்கா. ஆமா என்ன நடந்துச்சு? லட்சுமியை பாத்தியோ? ஆமாக்கா, நீ அப்படியே சொன்னல அந்த பிள்ளைல ரெண்டு இருக்கு, அது லட்சுமி மொவாதான்னு. ஆமா சொன்னேன். லட்சுமியை பாத்தியோ? ஆ பார்த்தேன் பார்த்தேன், நான் சில்லாட்டையை பார்த்தேன். சரி பார்த்தா கண்டுக்காத மாதிரி ஒதுங்கி போக வேண்டியது தானே, என்னத்துக்கு நீ போய் சண்டை போட்டுட்டு நடந்தா? நானும் சண்டை போடக்கூடாதுன்னு தாக்கா ஒதுங்கி ஒதுங்கி போனேன். ஆனா நான் எவ்வளோ ஒதுங்கி போனாலும் அவன் என்ன ஒதுங்கி போக விடாண்டங்க.
என் பையன்கிட்ட அவ பேசியாக்கா, என் பையன்கிட்ட பேசினா எனக்கு ஆத்திரமா வருது. அதான் என்ன அறியாம போய் நான் அவகிட்ட சத்தம் போட்டுட்டேன். அதனால இப்போ என் மோவன் என்கிட்ட பேசாண்டேன்னு சண்டை போட்டுக்கிட்டு போறான். பேசாண்டேன்னு சொல்லிட்டு போறானா? ஆமா, வந்தையெல்லாம் நான் மரியாதை இல்லாம சத்தம் போட்டு அனுப்பிட்டேனா, அதனால இப்படியா இருப்ப நீ என்கிட்ட பேசாதமான்னு சொல்லிட்டு போறான். சரி, அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன், அவன் விவரம் தெரியாம அப்படியே பேசிட்டு போவான். அவனுக்கு பேசி புரிய வச்சுக்கிடலாம். அதுக்கு ஏன் நீ இப்போ கிடந்து சின்ன குழந்தை கணங்க அழுதுட்டடாக்கா? இப்போ அழுதா எல்லா பிரச்சனையும் தீந்துருமா சொல்லு? எங்கள் வீட்டுக்காரன் என்கிட்ட கோச்சிட்டு போறாருக்கோ. அவரு சத்தம் போடாத சண்டை போடாதன்னு சொன்னாரு. என்னை அறியாம நம்பி சண்டை போட்டுட்டேனா அந்த கோவத்துல அவரு நீ என்ன இருந்து அழுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருக்கோ. அந்த அளவு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியாக்கும். வேற நான் என்ன பண்றது? அன்னைக்கு அவ தலைவலியே மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கும்போது பார்க்க தானே செஞ்சாரு இந்த மனுஷன். இப்போ நான் அவட்ட உன் பிள்ளைய விளைவி வை பேசாத, என் முகங்கிட்ட பேச பேசாதன்னு சொன்னது தப்பாக்கோ? என் பிள்ளைகிட்ட அவ்வளோ பேசி அளவுக்கு நல்ல பிள்ளை வளைச்சி போட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளைய நான் பொத்தி பொத்தி வளர்த்து இவ்வளோட்ட பறி கொடுக்குறதுக்கா? ஏம்மா அழாதவ, ஆசை ஆசையாக பெற்று வளர்த்த போனேன் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிய அளவுக்கு மருந்து போட்டு என்னமோ பண்ணிட்டாலுவல்ல. இல்லாட்டின்னு அந்த பிள்ளை என்னைக்கானு என் பேச்ச எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருக்குமாக்கோ? நீயே சொல்லு. சரி சரி விடு, அழாத. வந்த இடத்துல இப்படி இருந்து அழுதுகிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? வா வந்து சாப்பிடு. சாப்பிட்டுட்டு இனிமே கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரி, எந்திரிச்சா எல்லாம் சரியாயிரும். எனக்கு எதுவும் வேண்டாக்கோ, நான் இனிமேல் வீட்டுக்கு போகலான்னு பார்க்கேன். நான் அன்றைக்கி இங்கே தான் இருக்கணும்னு இருந்தேன். இனிமேல் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுக்கோ, நான் வீட்டுக்கே போகிறேன். இங்கே பாரு, உடனே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லாத. வேற இங்கே வந்த இடத்துல எல்லாரும் என்ன நினைப்பாவ? நான் உங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி நாத்தனார்லாம் வேற என்ன நினைக்கும்? அவளால தான் இந்த எல்லா பிரச்சனையும். அவள் அந்த கழுசடைவளை கூப்பிடாம இருந்திருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. உன் தம்பி பொண்டாட்டி தான் அவனு அவளுக்கு தெரியாதுல்ல ரமணி. வேற எதுக்கு நீ அவன் மேலே கோவப்படியா? சாருக்கு வேணா தெரியாம இருக்குங்கோ இந்த விஷயம்லாம். ஆனால் லட்சுமிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் அவ எல்லாரையும் வளைச்சு போட்டு அவ இப்படியே உள்ள வரலான்னு பாக்காக்கோ. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அவ ரெண்டு பிள்ளைகளை வச்சு காரியம் சாய்ச்சிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது. மைனி வாங்க சாப்பிடலாம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்தையெல்லாம் கிளம்பியாச்சு மைனி, வாங்க நம்ம சாப்பிடுவோம். இல்லை வேண்டாம் சாரு, நீங்கள் போய் சாப்பிடுங்க. நான் இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு கிளம்பிடுவேன். என்ன மைனி இப்படி சொல்றியே? இன்னைக்கு ராத்திரி இங்கே தானே தங்குறேன்னு சொன்னீங்க. இல்லை போகணும். இங்கே பாருங்க மைனி, நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நல்லா பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு அப்புறம் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சடங்கு எடுக்கும்போது நானும் வந்து தலையை கட்டிட்டு அப்புறம் நானும் ராத்திரி வீட்டுக்கு போயிடுவேன். நானும் தங்கிலாம் இருக்க மாட்டேன், பார்த்துக்கிடுங்க. சரி அப்படியே இருந்துட்டு போ. என்ன மைனி சொல்றியே? அவனி நீ கோவத்தில் வார்த்தையை விடாத. நீ யார் மேலே இருக்க கோவத்தையே இவகிட்ட காட்டிக்கிட்டு இருக்க, அது நல்லதுக்கு இல்லை பார்த்துக்க. நீ இப்போ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இங்க பாரு சாருமதி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத. அவ ஏதோ ஒரு வருத்தத்துல இருக்கா, அதான் போறேன் போறேன்னு இருக்கா. நான் அவளை சமாதானப்படுத்தி இங்க தங்க வைக்கேன். நீ எதுவும் கோவப்படாத. பாருங்க மைனி, நான் அவியில எவ்வளவு ஆசையா இருக்க சொல்லியே, அவிய நான் இருக்காண்டேங்க. அவ வேற என் முக சடங்குக்கு வந்துட்டு நான் உடனே கிளம்பிடுவேன் தலையை கட்டிட்டுங்க. வேற எனக்கு கோவம் வராதோ? இப்போ என் முக சடங்குக்கு நீங்க போறேன் போறேன்னு குதிக்கியல, வேற அதனால தான் நான் சொன்னேன். சரி போல விடு, நாங்கள் தான் இருப்பேன் இன்னைக்கு ராத்திரி. போ நீ போய் சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்றேன். சரி மைனி, எல்லாரும் சாப்பிட வாங்க, நான் போறேன். ஆ சரி போ சாரு, நான் கூப்பிட்டு வரேன் ரமணியை. ஆ சஞ்சனாமா நீ சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன் தே. ஆ சரி போ, போய் சரண்யா கூட போய் உட்காரு. நீ நீ எதுக்கு இங்க நின்று அழுதுட்டு நிக்கா? ஆ சரி தே போறேன். பாத்தியாக்கோ, இவளும் எனக்கு என்னன்னு போறா பாரு. இங்க பாரு, இந்த நேரத்துல உனக்கு பார்க்க எல்லாரும் தப்பா தான் தெரியும். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, ரொம்ப போட்டு யோசிக்காத எதையும். வா எந்திரி, முத இடத்த காலி பண்ணு. வா, அங்க எல்லாரும் கூடயும் சேர்ந்து உட்கார்ந்துருந்தா தான் உன் மனநலம் மாறும். வா வந்து முத சாப்பிடு, உன் மகன்கிட்ட நான் அப்புறம் பேசுறேன். அவன் அதெல்லாம் உன்கிட்ட பேசுவான், உன்கிட்ட த பெத்த தாய்கிட்ட பேசாம போவானா? வந்து பேசுவான் வா. சரிக்கா, கொஞ்சம் அந்த பயலுக்கு சொல்லி புரிய வைக்கு. ம் நான் சொல்லி நீ வா.
அத்தான் சாப்பிட்டுட்டீங்களா? தட்டை கொடுங்க, கொண்டாங்க.
ஆ ஆ இந்த அப்படிங்க தட்டையும் சொம்பையும்.
எம்மா நாங்க வந்துட்டோம். வந்துட்டீங்களாமா? வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டம்மா.
ஏம்மா எங்க உங்க அம்மா எங்க காணோம்?
ஆ இந்தா வந்துகிட்டு இருக்காப்பா.
இது என்ன கையில கம்பு பையி சாப்பாடா? அங்கிருந்து அள்ளிக்கிட்டு வந்துட்டீங்களாக்கும். சாப்பாடு எடுத்துட்டு வரியேன்னு இருந்தா நான் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருப்பேன்ல. உங்க அம்மா போன பண்ணா எடுக்கவும் இல்லைன்ட்டா. நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு கையை கழுவுனேன். நீங்க சாப்பாடுலாம் கொண்டு வந்திருக்கியே.
ஆமாப்பா, சாப்பாடு தான் சாருமதி ஆண்டி தான் கொடுத்து விட்டாங்க. பரவாயில்லையே, சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொண்டு போறதுக்கும் எடுத்து கொடுத்து விட்டுருக்காவள. நாங்க யாரும் சாப்பிடல, அதான் கொடுத்து விட்டாவ. இல்ல போங்க, போய் உள்ள போய் துணியை மாத்துங்க. ஆ சரிம்மா. என்னது சாப்பிடலையா? சடங்குட்டுக்கு போனீங்க, சாப்பிடாமல வந்தியே? ஆமா பெரியம்மா. சரி நாங்க போய் துணியை மாத்துறோம். தொம்மி வா போவோம். அம்மா நானும் போய் துணியை மாத்துறேன். ஆ சரி போ. இந்தா இந்த தட்டையும் கொண்டு உள்ள வச்சிரு. ஆ சரிம்மா கொண்டாங்க.
என்ன லட்சுமி உன் மூஞ்சி வாட்டமா இருக்கு?
ஆமா லட்சுமி, என்ன என்னாச்சு?
என்ன கேட்க கேட்க பதில் சொல்லாம போறா? ஏலா லட்சுமி, உனக்காண்டி தானே நான் இதுல காத்துக்கிட்டு இருக்கேன். வேற கேட்க கேட்க பதில் சொல்லாம போய்கிட்டு இருக்கா?
எல்லாம் ஒமரால தான் ஒய், ஒமரால தான் நான் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நிக்கேன் அவ்வளோ இடத்துலயும்.
என்னாச்சு லட்சுமி, எதுக்கு அழுயா? போன இடத்துல என்னாச்சு
என்னது அழியாளா? ஏன் லட்சுமி எதுக்கு அழியா?
என்னன்னு சொல்லு லட்சுமி, சொன்னாதானே எனக்கு தெரியும்.
இங்க பாரு லட்சுமி, என்னன்னு சொல்லு.
எதுக்கு இப்ப இவ குலுங்கி குலுங்கி அழியா? போன இடத்துல என்னாச்சு ஏதாச்சுன்னு சொன்னாதானே எனக்கு புரியும். சொல்லாம எப்படி எனக்கு தெரியும்?
லட்சுமி அத்தான் சொல்லியதும் சரிதானே? என்ன ஏதுன்னு சொல்லு, சொன்னாதானே எங்களுக்கு வழங்கும். இங்க பாரு என்னாச்சு சொல்லு. எல்லாத்துக்கும் காரணம் தான் மனசு நமக்கு. இவரால தான் நான் கேவலப்பட்டு நிக்கேன்.
நான் என்ன பண்ணுனேன்?
நீ என்ன பண்ணலங்க? நீ அன்னைக்கு என்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து என்னைய கொடுமைப்படுத்திட்டு என்னைய விட்டுட்டு போயிட்ட. உன் அக்கா வீட்டு வாசல்ல போய் நிற்கும் போது அவ என்னைய அசிங்கப்படுத்தி வெளியே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளனா, என் தம்பியை நீ கொடுமைப்படுத்தினதுனாலதான் அவ போயிட்டான்னு சொல்லுங்க. நானும் உங்களை கொடுமைப்படுத்தினேன், நீங்க தானே பொட்ட பிள்ளையாக வந்து முடியாம என்னைய வேண்டான்னு சொல்லிட்டு போனீங்க. சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் என்ன பண்ணுனேன்னு சொல்லுங்க.
சரி, இப்ப அது நடந்து முடிஞ்ச கதை. அந்த கதையை என்னத்துக்கு இப்ப நீ பேசிக்கிட்டு இருக்கா?
இப்ப நான் யார் வீட்டு சடங்குக்கு போயிட்டு வரேன் தெரியுமா?
யார் வீட்டு சடங்கு?
உங்க அக்கா புருஷனுக்கு தங்கச்சி இருக்கால்ல, அவ மொவ சடங்குக்கு தான் நான் இப்ப போயிட்டு வரேன். யாரு என்னன்னு விவரம் தெரியாம நான் போய் அங்க உங்க அக்காவை பார்த்து அவளால நான் கேவலப்பட்டு வந்து நிக்கேன். அங்கேயே போன லட்சுமி நீ? ஆமாக்கா, எனக்கு அந்த பொம்பளை யாரு என்னன்னு தெரியாம நான் அங்க போயிட்டேன். கூப்பிட்டாவள ஆசையான்னு. நல்ல விளக்க நீயும் வரல. நீயும் வந்திருந்தன்னா காரியமே வேற மாதிரி ஆகி போயிருந்திருக்கும். அந்த கொழுப்படுத்தவா வீடுக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னைய அனுப்பியே இருக்காண்டானே. நானும் தெரியாம தான்க்கா போயிட்டேன். ஆனா அந்த பொம்பளையெல்லாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது சாருமதிய. அது நல்லா தான் பாத்துக்கிட்டுச்சு. எல்லா பிரச்சனையிலையும் நாங்க வேண்டாம் இனிமே கிளம்புறோன்னு போகும்போது கூட எங்களை வண்டியை விட்டு போக விடாம நிப்பாட்டி அந்த பையனை கூப்பிட்டு சாப்பாடு கீப்பாடெல்லாம் எடுத்து கம்பு பையில தந்து விட்டு அனுப்பியிருக்கு. அதெல்லாம் நல்ல மனுஷிதாங்க.
இவளுக்கு இவ கூட இருக்க பிறந்த அக்கா காரி ஒருத்தி இருக்காளே பிசாசு, அந்த பிசாசு தான் சில்லாட்ட மாதிரி நின்று ஆடுனா.
என்ன சொன்னா லட்சுமி எங்க அக்கா?
ஆ உங்க அக்கா உங்க அக்கா பொல்லாத அக்கா. அவ என்ன என்ன சொல்லியிருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருந்திருப்பேன். என் பிள்ளைகள் ரெண்டையும் அவ குறை சொல்ல வந்தா எனக்கு ஆத்திரம் தாங்க முடியல.
என்ன சொல்ற லட்சுமி? பிள்ளைகளை பார்த்து என்ன சொன்னா?
நான் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு அவ பையனை நான் வளைச்சு போட பார்க்கணும்.
ஏன் அவ அப்படி சொன்னா? அவ பையனை தான் நம்ம பிள்ளைகள முன்ன பின்ன பார்த்து கூட இருக்காத, வேற எதுக்கு அவ அப்படி சொன்னா?
அந்த பையன் வேற யாரும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு வருவான் பாருங்க, சந்தியா கூட காலேஜ்ல படிக்க பையன் இந்த சரண் பையன், அந்த பையனா தான் இருந்திருக்கு.
அந்த பையனா? அந்த பையன் நல்ல பையனாச்சே, அவன் தான் எங்க அக்கா மவனோ?
ஆமா, இது தெரியாம தான் நம்மளும் அந்த பையன் நல்ல பையன்னு நம்ம பழகிக்கிட்டு இருந்திருக்கோம் பேசிக்கிட்டு. ஆனா இவன் நினைக்க மாதிரி எண்ணத்துல ஒண்ணும் நான் அந்த பையன்கிட்ட நான் பழகவும் இல்லை, நம்ம பிள்ளை பேசவும் இல்லை. ஆனா அவ இப்படியெல்லாம் நம்ம பிள்ளைய பார்த்து பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல. நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு தான் தெரியுமா அந்த பையல, இல்ல எனக்கு தான் தெரியுமான்னு சொல்லுங்க. அவ பையனு தெரிஞ்சிருந்தா நான் வாசல்ல படியேற விட்டுருப்பேனா நானு? சரி சரி லட்சுமி, நீ கோவப்படாத. இல்லக்கோ, எனக்கு ஆத்திரமா இருக்கு. இவ்வளவு நாளா நம்மளதான் கரிச்சு கொட்டிட்டு இருந்தாலவே இப்ப நம்ம பிள்ளையெல்லாம் கரிச்சு கொட்டியான்னு எனக்கு ஆத்திரம் தாங்க முடியலக்கோ. இந்த மனுஷனை ஒரு நாளும் நம்ம கல்யாணம் ஆகி போனதுல இருந்து ஒரு வார்த்தை கேட்க மாட்டாரு. இப்ப நம்ம பிள்ளையும் பேசியிருக்கா, இவரு என்ன போய் கேட்கவே வராரு.
சரி லட்சுமி, விடு விடு, பார்த்துக்கிடலாம்.
என்னத்தை பாத்துக்கிடலாங்க?
எங்க அக்கா எதுவும் தெரியாம கோவப்பட்டிருப்பா, உன்னைய பார்த்ததும் அன்னைக்கு திட்டினது எதுவும் ஞாபகம் வந்து வேற எதுவும் மனசுல வச்சுக்கிட்டு எதுவும் சொல்லியிருக்க மாட்டா.
பாத்தியலக்கா என்ன சொல்லியாருன்னு பாத்தியலக்கா? அது அக்காக்கு தான் இப்ப கூட சப்போர்ட் பண்ணியாரு. இவர் என்ன மனுஷன்னு சொல்ல பாருங்க. சரி சரி வா வா, முத வீட்டுக்குள்ள வா. இங்க நின்று பேசிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. நீங்க ஆம்பளையா இருந்தா உங்க அக்காவை நாக்க பிடிஞ்ச மாதிரி இந்த நேரத்துக்கு போய் கேட்டிருக்கணும்.
லட்சுமி, இதுக்கு நான் இப்ப இங்க கிளம்பி போவையா முடியாங்க? கேட்கலாம் கேட்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும், அப்ப கேட்கேன். இரு, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
ஆமா, கேட்டு கிழிச்சியாரு. வா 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 லட்சுமி வா, முத வீட்டுக்குள்ள போவோம் வா. நான் கிறகம், நான் இந்த மனுஷன் வந்து மாட்டிக்கிட்டேன்.
எதுக்கு ரமணி இப்படி கோவப்பட்டு லட்சுமியை திட்டுனா? அதான் பிள்ளைகளை பார்த்து திட்டியிருக்கா. இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்ல? நானே ரமணிகிட்ட பேசணும்னு போனை போட்டு போட்டு பாக்கி அவளும் போன் எடுக்க மாட்டேங்கா. ஏதோ நம்ம மேலேயும் கோவமா இருப்பாளோ? சரி, எதா இருந்தாலும் நாளைக்கு காலையில் அவட்ட பேசிக்கிடுவோம். இல்லைன்னா நேரடியாக போய் பார்த்து அவட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். பிள்ளைய எப்படி திட்டப்படாதுல்ல? நம்ம அக்கா மொவை நல்லா கலரா அழகா நல்லா குணமாவும் இருந்திருக்கான், அப்படியே மாமா மாதிரி.
இவ பாத்தியாவ சந்தியா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லவ இப்படிலாம் நடக்கும்னு. ஆமாவே, நானும் தான். அதுலயும் அந்த சரண் பையன்லாம் நமக்கு அத்தை பையனே நான் எதிர்பார்க்கல. அதான் அந்த பொம்பளை நமக்கு அத்தையா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலவே. ஏதோ பஜாரி பொம்பளை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எம்மா நம்ம அப்பாக்கு இப்படி ஒரு ராட்சசி அக்காவா இருந்திருக்கு, அதனாலதான் அம்மா அது பேச்சே எடுக்காம இவ்வளவு நாளா இருந்திருக்கா. நம்ம ஏதாவது கேட்டா கோவப்படுவா பத்தியா? ஆமாவே, எனக்கே இன்னும் நான் அந்த சாக்குல இருந்து வெளியே வரல தெரியுமா? ஏய் நடிக்காத சந்தியா, உனக்கு ஒரு பக்கத்துல சந்தோஷமாவும் இருந்திருக்குமே, சரண் நமக்கு அத்தை பையன் தான் நல்லா சைட் அடிக்கலான்னு. இப்ப லூசு கிறுக்கு கிறுக்கு கணங்கா பேசாத என்ன. அங்க நடந்த சம்பவத்தை பார்த்ததுல இருந்து நானே என்ன அதிர்ச்சியில இருந்து வெளியே வரல. இவ இதுல சந்தோஷம் வேற படுறாவளாம். நானே சொல்ல போனா ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா. எதுக்கு இந்த பொம்பளை சரணை கல்யாணம் பண்ண கூடாதுன்னா? சிப்பா நாயே. இல்ல கேட்டேன். சீ, இந்த பொம்பளையெல்லாம் நான் அத்தைன்னு சொல்லவே மாட்டேன்ப்பா. பாவம் பத்தியாவ அம்மா. ஆமா, அம்மையை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. அவளை எப்படி சமாதானப்படுத்தனே தெரியல. கடைசியில தட்டில் போட்ட சாப்பாடு ஒன்றையும் சாப்பிடல, அதான் வருத்தமா இருக்கு. இப்ப கம்பு பையில கொடுத்ததையும் போய் சாப்பிடலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் பயமா இருக்கு. அம்மா எதுவும் சொல்லுவாளோன்னு. அம்மா என்ன சொல்ல போறா? ஒன்றும் சொல்ல மாட்டா. அப்பா போய் சாப்பிடணும்னா போய் சாப்பிடு. ஏன் உனக்கு வேண்டாமா? உனக்கு வேணும்னா சொல்லு, நான் தட்டில் எடுத்துட்டு வரேன். எனக்கு இப்போ பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிடுறேன். நீ வேணா இப்போ போய் சாப்பிடு. வேற நான் தட்டில் போட்டுட்டு வந்த அப்புறமா தட்டுக்குள்ள கை விட்டேன்னா அப்புறம் கையை வெட்டி விடுவேன் பத்துக்க. இப்போ வேண்டாங்குது, அப்புறம் நான் போட்டுட்டு வந்த அப்புறம் தட்டுக்குள்ள கை முடியாது. வேணும்னா சொல்லு, இப்பயே தட்டில் போட்டுட்டு வந்துடுறேன். உனக்கும் சேர்த்து ஒரு தட்டில். வேணுமா வேண்டாமா? சரி, அப்போ எனக்கும் ஒரு தட்டில் போட்டுட்டு வா. ம், அப்படி சொல்லு. பாக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டுமு டொய்யா. அன்று காதல் பண்ணியது என் கண்ணம் கிள்ளியது, என் நெஞ்சில் நிற்கிறது.